அண்ணாமலைக்கு ரெட் கார்டு, எடப்பாடி போட்டு வச்ச கூட்டணி கணக்கு, திணறின பாஜக. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமா? தமிழக சட்டசபை தேர்தலை நெருங்கிட்டு வர நிலையில கூட்டணி பேச்சுவார்த்தைகள் சூடு பிடிச்சிட்டு வருது. இந்த நிலையில அதிமுக தரப்புல ஒரு முக்கிய தகவல் பரவிட்டு வருது. அதாவது அதிமுக நூற்றி எழுபது, பாஜக இருபத்தி மூன்று, பாமக இருபத்தி மூன்று, தேமுதிக ஆறு, அமமுக ஆறு, ஓபிஎஸ் தரப்பு மூன்று, தமாக மூன்று இடங்கள்ல பங்கீடுகள் பேசப்பட்டு வருது. அதே நேரத்துல ஓபிஎஸ் தரப்பு, டிடிவி தினகரன் தரப்போ எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி சேர வாய்ப்பு இல்லைன்னு வெளிப்படையா சொல்லிட்டு வரதும் கவனிக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. பாஜக ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு குறைந்தது நாற்பது இடங்கள் கிடைக்கணும்னு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அதிமுக இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து இடங்கள் மட்டும்தான் தர முடியும்ன்ற பேச்சுவார்த்தை நிலையிலேயே பாஜகவை வச்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா பாஜக தேர்தல் பொறுப்பாளர்களான மத்திய அமைச்சர்கள் பியூஷ் கோயல் மற்றும் அர்ஜுன் ராம் மெக்வால் சென்னைக்கு வந்து எம்ஆர்சி நகர் பகுதியில இருக்கக்கூடிய ஹோட்டல்ல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட நீண்ட நேரம் ஆலோசனை நடத்தினாங்க. ரெண்டு தரப்பிலும் முக்கிய தலைவர்கள் கலந்துகிட்டாங்க. இந்த சந்திப்புல தமிழக அரசியலுடைய நிலை, கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைப்பு, ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் விவகாரம், தொகுதி பங்கீடு மாதிரியான பல விஷயங்கள் குறித்து பேசப்பட்டதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. பாஜக தரப்பிலிருந்து நாற்பது தொகுதிகளோட பட்டியல் பழனிசாமி கிட்ட கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. ஆனா பழனிசாமி அந்த பட்டியலை ஏற்கல அப்படின்னும், மாறா அவரே ஒரு தொகுதி பங்கீடு பட்டியலை தயார் செஞ்சு பாஜக தரப்புக்கு கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அந்த பட்டியல்ல அதிமுக நூற்றி எழுபது, பாஜக இருபத்தி மூன்று, பாமக இருபத்தி மூன்று, தேமுதிக ஆறு, அமமுக ஆறு, ஓபிஎஸ் மூன்று, ஜி கே வாசன் தரப்பு மூன்று இடங்கள் அப்படின்னு குறிப்பிட்டதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. கடந்த நாலு தேர்தல்களோட வாக்கு சதவீதத்தை வச்சு இந்த கணக்கு தயார் செய்யப்பட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பாமக அப்புறம் தேமுதிக மாதிரியான கட்சிகளை ஒருங்கிணைக்கிறது அதிமுகவோட பொறுப்பு அப்படின்னும், ஓபிஎஸ் அப்புறம் டிடிவி தினகரன் கூட்டணியில சேர்க்கிறது பாஜகவோட பொறுப்பு அப்படின்னு பழனிசாமி சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. அதே நேரத்துல அவங்க முதல்வர் வேட்பாளர் பத்தி கருத்து சொல்லக்கூடாதுன்னு நிபந்தனை வைக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த தகவல்கள் வெளியான நிலையில ஓபிஎஸ் அப்புறம் டிடிவி தினகரன் தரப்புகள் அதிமுக தலைமை கூட கூட்டணி வாய்ப்பே இல்ல அப்படின்னு மறுபடியும் தெளிவுபடுத்தி வர்றதுனால கூட்டணி அரசியல் மேலும் சிக்கலான ஒன்றா பார்க்கப்படுது. இருந்தாலும் இந்த ஆலோசனைகளை பத்தி பியூஷ் கோயல் பழனிசாமி கிட்ட அதிகாரப்பூர்வமா எந்த தகவலும் வெளிப்படுத்தலன்னு செய்திகள் வெளியாகி இருக்கு. அதனால இந்த தகவல்கள் எவ்வளவு உண்மை அப்படிங்கிற கேள்வியும் வருது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்தின அப்புறம் தான் கூட்டணி அமைப்பு, தொகுதி பங்கீடு பற்றி தெளிவான முடிவு வெளியாகும்னு அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுறாங்க.
அதே நேரத்துல இன்னொரு தகவலும் அதிமுக வட்டாரத்துல உலா வருது. அதாவது அண்ணாமலை எக்காரணம் கொண்டும் பேச்சுவார்த்தை குழுவுல இடம்பெறக்கூடாது அப்படிங்கிறது தான். அதனாலதான் நேத்து எடப்பாடி கூட நடந்த ஆலோசனை கூட்டத்திலும் அதுக்கு அப்புறமா நடந்த பாஜகவோட ஆலோசனை கூட்டத்திலும் அண்ணாமலை பங்கேற்கலன்னும் சொல்றாங்க. எடப்பாடிய முதல்வராக்குவேன்னு அண்ணாமலை பேசினதாலும் கடந்த காலங்கள்ல எடப்பாடிய மிக கடுமையா விமர்சிச்சதுனாலும் அவர் கடுமையான ஆத்திரத்துல இருக்கிறதாகவும் இதனாலதான் அண்ணாமலைக்கு ரெக்கார்ட் போட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நெருங்கிட்டு வரக்கூடிய நிலையில கூட்டணி பத்தின இந்த சலசலப்புகள் இன்னும் தீவிரமடைஞ்சிட்டு தான் வருது. இதே மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.